ஐயோ, இது ஒயின் ஷாப் ஸ்டிக்கர் இல்லப்பா, இது ஒயின் ஷாப் ஸ்டிக்கர் கிடையாது.
சரி, வேற என்ன ஸ்டிக்கரு?
அப்படி கேளு.
இது அரசாங்க முத்திரை, அரசாங்க முத்திரை, அரசாங்க முத்திரடா இது. இது நேற்று என்ன பண்ண, இது பாரு கேளு ஒரு நிமிஷம்.
என்ன பண்ண?
நேற்று ஆந்திரா போயிருந்தேன் நான், நகரி போயிருந்தேன்டா. ஆந்திராலேருந்து தமிழ்நாடுக்குள்ளே வரத்துக்கு அது பாஸ்போர்ட் இது வாங்கணும், பாஸ் வாங்கணும், பாஸ் மாதிரி இது மாதிரி தான் வாங்கணும், டோக்கன் வாங்கணும். அதை வந்து தமிழ்நாடுக்குள்ளே நான் என்ட்ரி ஆகிறப்ப இந்த டோக்கன் வந்து இங்கே ஒட்டி விட்டாங்க. அதுதான் இந்த டோக்கன்.
டோக்கன் எங்க ஒட்டி விட்டாங்க?
இது இங்கடா.
இதுக்கு என்ன சொல்ல போற?
இது என்னது காட்டு?
நீ முதல்ல பாரு.
இது உடனே ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்து செக் பண்ணது யாருடைய முடின்னு சொல்லிட்டு. ஓ
என்ன
ஐயோ
என்ன?
டேய் சொல்றா.
ஐயோ விடு, நான் எப்ப சொன்னா அது நீ வந்து பொய் சொல்ல நினைச்சிட்ட விடு.
ஏய் நில்லே, சொல்லிட்டு போ.
என்ன ராதா, வேற 25ஆம் தேதி பாம்பே வரணுமா?
ஆ
டிக்கெட் அனுப்பிச்சிருக்காங்க ஆஃபீஸ்ல இருந்து. ஐயோ
25ஆம் தேதியா?
ஆமா, ஃப்ளைட் டிக்கெட் அனுப்பிச்சிருக்காங்க பாரு. இங்க பாரு, என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா போய் தான் ஆகணும்.
எனக்கு வேற ஃப்ளைட் அலர்ஜி ஆச்சே, நான் ஃப்ளைட்டில் போகவே மாட்டேன்.
யாரு உனக்கு?
ஆமாம், எனக்கு ஃப்ளைட் அலர்ஜிப்பா. உள்ளே போய் கதவெல்லாம் சாத்திடுறாங்களா, எனக்கு ஒரு மாதிரி மூச்சு மத்தனற மாதிரி இருக்குது. லாஸ்ட் டைம் கூட வந்து நான் கலிஃபோர்னியாலேருந்து வரப்போ நடந்து தான் வந்தேன் இந்தியாவுக்கு.
ஆஹா.
உனக்கெல்லாம் ஃப்ளைட்டை நீ வந்து பறக்கிறப்ப தான் பார்த்துருப்ப, பக்கத்துலையா பார்த்துருப்ப.
ஹலோ, நாங்களும் பார்ப்போம் ஃப்ளைட்டை.
பாப்பா தான் அதான் கீழே நின்று வெளில போய் நின்று டாட்டா கட்டுவேன் பாய் அப்படின்ட்டு.
என்ன பண்றது, உனக்கு வந்த வாழ்வை பாத்தியா?
ஏய், அதான்டா யானை குழிக்குள்ள விழுந்தா எறும்பு கூட எட்டி பாக்குமாண்டா.
எல்லாருக்கும் கடவுள் கொடுத்துட மாட்டாருப்பா. நான் உண்மையா வேணா முருகரை.
துணியெல்லாம் போட்டா திருப்பி போட மாட்டியா? எப்படி நான் துவைக்கிறது? இது வாஷிங் மிஷின்ல அப்படியே எப்படி போட முடியும்? ஆ என்ன அது?
இது கூட நீ தெரியலன்னா அம்மா எதுக்கு நீ?
எந்த ஒரு வேலையும் பார்க்கலாம், யார் தான் பார்க்கறது இந்த வேலையை? என்னது இது? என்னது
என்னது
என்னது இதெல்லாம்?
தீப்பெட்டி அது?
இது தீப்பெட்டின்னு எனக்கு தெரியாதா?
சரி வேற என்ன? பின்ன என்ன ட்ரங்கு பொட்டியா அது?
என்ன பழக்கம் இது?
என்ன பழக்கம்?
இன்னுமா குடிச்சிட்டு இருக்க?
என்னது?
எதுக்குடா அது மாதிரி
என்ன சொல்லு?
இந்த பழக்கத்தெல்லாம் விட மாட்டியா?
இது தீப்பெட்டி வச்சுக்கிற பழக்கமா?
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஏ லூசு ராதா, நான் வந்து டெய்லி கோயிலுக்கு போறேன். அப்ப கற்பூரம் ஏத்துறதுக்கு தீப்பெட்டி கண்டவங்கிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு. ஒரு தீப்பெட்டி ₹1, உள்ள பார்த்தோன்னா 25 குச்சி இருக்கு, 25 கற்பூரம் ஏத்தலாம். அதனால என்ன பண்ணுவேன்னா கற்பூரம் ஏத்திட்டு தீப்பெட்டி பேக்கெட்ல வச்சுப்பேன்.
இப்போ சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
இப்ப நீ என்ன நினைச்ச?
தம் அடிக்கிறியா?
ஹேய் சீப்போ பிரியாணிலேயே தம் பிரியாணின்றதுக்காக நான் அந்த பிரியாணி சாப்பிட்டது ஆல்ரெடி.
வேற
தம்முன்ற வார்த்தை எனக்கு ஆகாதுன்றனால தான் நான் வடி பிரியாணி சாப்பிட்றேன் அங்கங்க போயிட்டு.
சும்மா லூசு தரமா பேசிட்டு இருக்காத.
உண்மையை தான்
நான் போய் தம் அடிக்கிறேன்னு சொல்றேன், என்னைய போயிட்டு
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
யாராவது தம் அப்படி கையில பிடிச்சி இப்படி அடிப்பாங்களா? அதுக்கு பிறகு தான் தம் அடிக்கிறது. சொல்லு.
உன்னால மட்டும் தான் ரவி சமாளிக்க முடியும்.
ஏய், இது கற்பூரம் ஏத்துறதுக்காக வாங்கின தீப்பெட்டி ராதா, இது கோயிலுக்கு போவ ராதா.
ஏ சரி சரி கற்பூரம் ஏற்ற தானே வாங்கினேன்.
ஆமா.
சரி நீ வந்து தம்மெல்லாம் அடிக்கல, அதெல்லாம் அடிக்காதடா, உடம்புக்கு தானே கெடுதல்.
சீ சீ. ஏ நான் அடிக்க மாட்டேன் ராதா. முதல்ல எனக்கு சிகரெட் ஸ்மெல்லே பிடிக்காது.
புடி.
வெய்யி, இது தேவைப்படும் மறுபடியும் கற்பூரம் ஏத்த. எப்ப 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 எல்லாத்தையும் செக் பண்ணு, எல்லாத்தையும்.
இது
இது என்னது?
என்ன இது?
இது என்னது? இது லேபிள் ஒட்டி இருக்கு.
டாஸ்மாக் ஒயின் ஷாப் ஸ்டிக்கர்.
ஏய் ஐயோ, இது ஒயின் ஷாப் ஸ்டிக்கர்லப்பா. இது ஒயின் ஷாப் ஸ்டிக்கர் கிடையாது,
சரி வேற என்ன ஸ்டிக்கரு?
அப்படி கேளு.
இது அரசாங்க முத்திரை. அரசாங்க முத்திரை, அரசாங்க முத்திரடா இது. இது நேத்து என்ன பண்ண, இது பாரு கேளு ஒரு நிமிஷம்.
என்ன பண்ண?
நேத்து ஆந்திரா போயிருந்தேன் நான், நகரி போயிருந்தேன்டா. ஆந்திராலேருந்து தமிழ்நாடுக்குள்ள வரத்துக்கு அது பாஸ்போர்ட் இது வாங்கணும், பாஸ் வாங்கணும், பாஸ் மாதிரி இது மாதிரி தான் வாங்கணும், டோக்கன் வாங்கணும். அதை வந்து தமிழ்நாடுக்குள்ள நான் என்ட்ரி ஆகிறப்ப இந்த டோக்கன் வந்து இங்கே ஒட்டி விட்டாங்க. அதுதான் இந்த டோக்கன்.
டோக்கன் எங்க ஒட்டி விட்டாங்க?
இது இங்கதான்.
சத்தியமா சொல்றேன், ஏன்னா குடி.
இது அரசாங்க முத்திரை ராதா. இது கவர்மெண்டோடைய அப்ரூவ்டோட உள்ள வர நான். ஆந்திரா பார்டர்ல இருந்து நீ தமிழ்நாட்டுக்குள்ள வர்றப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரை வந்து நமக்கு இங்க ஒட்டி விட்டு அனுப்புவாங்க. எப்படி இப்போ நம்ம அந்த ஃபாஸ்டாக் இருக்குல்ல, டோல்கேட்ல உள்ள போறப்போ ஃபாஸ்டாக் இருக்கும் தெரியுமா?
ஏய்
அந்த மாதிரி இந்த ஸ்டிக்கர் இங்க ஒட்டி விட்டா நம்ம ஒண்ணுல போயிட்டு இப்படி ஸ்கேன் பண்ணிட்டா போதும், நம்ம கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் கொடுத்துரும், தமிழ்நாட்டுக்குள்ள என்ட்ரி ஆகலாம்.
இது அவங்களே வந்து ஸ்டிக்கர் ஓட்டுற இடமாடா அது?
அதோடைய ஸ்டிக்கர் இது.
ஏன்டா?
ஐயோ, இப்ப ஃபாஸ்டாக் இது எங்க ஒட்டுறாங்க? ஃப்ரண்ட் கனெக்ட்ல ஒட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி இது.
ஆமா
Tecnologia. Tecnologia.
நீ ஸ்கேன் பண்ணணும்னா அப்படி இப்படி ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, அப்படி திரும்பி நின்னா போதும், ஸ்கேன் ஆயிட்டோம், நம்ம வந்துட்டே இருக்கலாம்.
ஆமா சரி சரி, ஒன்றும் இல்லை. நீ இந்த மாதிரி குடிச்சு குடிச்சு உடம்ப வீணா பண்ணிட்டு என்னைக்கா ஒரு நாள் சாக தான் போற, நாங்க அனாதையா தான் ஆக போறோம்.
ஏய் இது
ஏன் தான் இந்த மாதிரிலாம் பண்ற?
ஐயோ, இதுதான் சொல்றேன்ல, இந்த மாதிரி உன்னைய மாதிரி முட்டாள கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் எடுத்து நான் அப்ப பொய் சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
குடிக்காதடா. அப்ப வேற இதெல்லாம் என்ன? அதனால
இது அரசாங்க முத்திரை.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நான் இது என்ன நினைச்சு பேசிட்டு இருக்க?
பசங்க பார்த்தா தப்பா.
சரி, இது என்ன நினைச்சு பேசிட்டு இருக்க?
இது எனக்கு தெரியும், ஒயின் ஷாப் ஸ்டிக்கர் தானே அந்த கடை, அந்த இதுல ஒட்டி இருப்பாங்களே,
என்னது இது? எதுல எதுல உனக்கு எப்படி தெரியும் பாட்டில் ஊத்திருப்பாங்கன்னு பாத்தியா?
அந்த பாட்டில்ல ஒட்டி இருப்பாங்களே அந்த ஸ்டிக்கர்.
அப்போ உனக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் நீ பேசிட்டு இருக்க.
ஏன்டா தெரியாதாடா? போன்ல அவ்வளவு ஆமா போடணும்டா.
அப்ப நல்ல நேரத்துல போய் கட்டிங் போட்டு வரியா?
இனிமே
ஏன்னா உன் மூஞ்சில வீங்கி போயிருக்கு, வர வர ரொம்ப பாலிஷ் ஆகிட்டு போற, ஒயின் அடிக்கிறியா?
நான் தூங்கினேன் படுத்து. ஆமா உன்னதான் தூக்கி போட்டு அடிக்கணும்.
ஆளா நேரத்துல பீர் அடிக்கிறியா?
இனிமே நான்
சொல்லு. நான் சொல்றேன்ல, இது கவர்மெண்டோடைய முத்திரை. இதை ஒட்டிட்டு வந்தா கவர்மெண்ட் உள்ளே விடுது. இப்போ தமிழ்நாடு பார்டருக்குள்ள
இனிமே அதெல்லாம் பண்ணதான் போறேன் நானு. பண்ணாம இருக்கலாம் போறதுக்கு.
புடியுது. எந்த பரதேசி பண்ணாடத்தை ஒட்டி விட்டான்னு தெரியல. அம்மா என்னை வர கை வாங்குறதுக்குனே பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஏய் ஏய் இங்க வாயேன்.
ஏய் என்ன நீ பொடி?
என்ன அது ஏதாவது நோண்டிக்கிட்டே இருக்க?
முடி
என்னது சட்டையில முடியா?
இது என்ன?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்னுடைய முடியாதான் இருக்கும்.
உன் முடி இவ்வளவு நீட்டா? லேடிஸ் முடியாட்டம்
இருந்து தெரியே, அன்னியன் மாதிரி நான் கெட்ட போட்டேன் நானு. அதுல பாதி முடி வெட்டினேன் வர்றப்போ அதுல இதை ஒட்டிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
சரி, தீப்பெட்டி இருந்துச்சு ஒரு சாக்கு சொன்னேன், ஸ்டிக்கர் இருந்துச்சு ஒரு சாக்கு சொன்னேன், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சாக்கு சொன்னேன். சரி, அது ஒரு நியாயம் இருக்கு, நான் சரி கம்முன்னு விட்டேன். இதுக்கு என்ன சொல்ல போற?
இது என்னது காட்டு?
நீ முதல்ல பாரு.
இது உடனே ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்து செக் பண்ணது யாருடைய முடின்னு சொல்லிட்டு. ஓ
என்ன
ஐயோ
என்ன?
டேய் சொல்றா.
ஐயோ விடு, நான் இப்ப சொன்னா அது நீ வந்து பொய் சொல்ல நினைச்சிட்ட. விடு.
ஏய் நில்லே, சொல்லிட்டு போ, எனக்கு தலை வெடிச்சிரும் போல இது, வந்து சொல்லு.
என்ன இருடி, யோசிக்க விட ஒரு நிமிஷம். அதுவா
என்ன?
ஒண்ணுலடா, நேத்து விமலா இருக்காங்கல்ல, ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்கல்ல.
விமலாவா?
ஆமா
ஓ, விமலாலாம் ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்களா?
இருக்காங்களே.
லேடிஸ் இல்லன்னு சொன்ன நீ என்கிட்ட.
ஐயோ உங்க லேடிஸே இல்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆ, எந்த ஒரு லேடிஸும் வேலை பார்க்கல, நான் யாரு கூட வேலை பார்க்கல, நான் தனியா ஜென்ஸ் கூட தான் வேலை பார்க்கறதான்னு சொன்னேன். இப்ப பொய் சொல்றேன். இன்னும் என்னென்னதான் பொய்யெல்லாம் சொல்ற நீ என்கிட்ட?
ஏ விமலான்றவங்க லேடிஸ்னா அவங்க பெருக்கிற ஆயாடி. நேற்று அவங்களுக்கு பிபி சுகர் அதிகமாகி கிறுக்கிறுன்னு வந்து கீழே விழுந்தாங்க. நான் தான் ஓடி போய் பிடிச்சி அவங்களை தாங்கினேன். அவங்கள தாங்கினதில் அப்படி தூக்குறப்ப அவங்களுடைய தலையில இருக்கிற முடி வந்து இங்கே மாட்டிக்கிச்சு. இதில் அவங்க பெருக்கிற ஆயா
ஆயா முடி வெள்ளையா தானடா இருக்கும், அது எப்படி கருப்பா?
டை அடிச்சிருப்பாங்க. என்ன இதுக்கெல்லாமா போயிட்டு நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேங்க. போயோ சும்மா ஒரு அளவுக்கு தான் சொல்றேன். ஆமா
சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இல்ல என்ன தர்றாங்க? என்ன
அது ஏன்டா ஜட்டியெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கு?
எங்க அது பட்டை கிட்ட கிழிஞ்சு போயிருக்கு. யாரும் என்ன சொல்ற கூடாது இல்ல, இவன் என்ன வேலை பார்த்து கிழிச்சான்ட்டு. அதனால தான் நானே கிழிச்சுக்கிட்டேன் ஜட்டியை.
அது எப்படி அங்க போய் கிழியும்?
சீட்டை உட்காந்து தேய்ச்சி தேய்ச்சிடி அவ்வளவு வேலை பார்க்குறேன்டி நானு. நீ கூட நீ போடு, நீ ஒன்று துவைக்க தேவையில்ல, நீ கிளம்பு, நீ போ, நீ போ. எல்லாத்தையும் சந்தேகப்பட்டுட்டு கவர்மெண்ட் ஸ்டிக்கர் அவங்க கவர்மெண்ட் முத்திரை குத்தி அனுப்புறாங்க. அது நான் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்காக பாஸ் அதெல்லாம் எனக்கு.
வர வர நீ பண்றது கொஞ்சம் ஏன் இப்ப தடுமாறுற?
கற்பூரம் ஏற்ற தீப்பெட்டி எடுத்துட்டு போனேன்.
எனக்கு ஒண்ணும் புரியல.
முடி வந்து ஆயா முடியாது, அவங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்க.
இல்ல வர வர நீ பண்றது வந்து கொஞ்சம் கூட சரியில்லை.
போய் பிடிச்சி
சேர்க்கை சரியில்லை, பழக்க வழக்கங்கள் சரியில்லை, போற வர இடங்கள் சரியில்லை.
பாரு, நீ திருத்தன்னு முழிக்கிற.
ஓ அப்ப நான் சரியா பண்ணுமா? சரியில்லை, அப்ப நான் பண்றது சரியில்லை, அதை சரியா பண்ணுன்னு சொல்றியா? நாலுல இருந்து என் பேண்ட்ல தீப்பெட்டியோ இல்லை ஏதாவது ஸ்டிக்கரோ இல்லை முடி கிடி இருந்ததுன்னா எனக்கு கேளு. நான் சரியா வர்றப்பவே எல்லாத்தையும் தூக்கி போட்டு செக் பண்ணிட்டு வரேன் வீட்டுக்குள்ள. நேற்று கொஞ்சம் ஓவரா போச்சா, அப்படியே உள்ள வந்ததுனால வந்து ஏதோ கிளியர் பண்ண முடியல.
அப்ப டெய்லி திருட்டுத்தனம் பண்ணிட்டு தான் இருக்க. தப்பு பண்ணாலும் தடை இல்லாம பண்றீங்க சார்.
ஐயோ ராதோ ராதோய், நீ தப்பாவே புரிஞ்சுக்கிட்டடா என்ன.
வேற என்ன? நீ தப்பான ஆளுதான், இன்னைக்குதான் சரியா புரிஞ்சிருக்க.
நீ என்னை எல்லாமே தப்பு தப்பாவே புரிஞ்சுக்கனால நீ என்னை எப்பயுமே வந்து பேட் வைப்ரேஷனே பாக்குறியா?
தப்பா
அதனால பேடாவே தெரியுறேன் நானு. நீ என்னை குட்டா பாரு, நான் குட் பாயா தெரிவிறேன்டா, குட் பாயா தெரிவேன்.
குட்டா என்னைக்குமே பார்க்க முடியாதா? இன்னைக்குதான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டியே.
வீக்னஸ் வெளியே போனதுக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல.
இன்னும் என்னென்னலாம் தோண்டனா வரும்.
இது பொட்டுக்கிட்டே ஏதோ இருக்க போது போ, நட்டறேன் போ பொட்டு.
பொட்டா நீ இப்படி தள்ளு, நீ தள்ளுன்ட்ட, தள்ளு.
சரி, நான் வேலைக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்னா.
ஏய் ஒரு நிமிஷம் நில்லுன்ட்டேன்.
ஏ நான் போறேன், நான் வந்து பேசுறேன் உங்ககிட்ட.